எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில, எங்க ருசிய அடிச்சுக்க சாப்பாடு எவனும் செய்யல.
தஞ்சாவூர் தவள வடை, ஸ்ரீரங்க புளி சோறு கொண்டா, மதுரை பக்கம் கறி தோசை, ஜிகரு தண்டா நிகரு உண்டா, கும்பகோணம் டிகிரி காப்பி, காஞ்சிபுரம் இட்லி, நெல்லை அல்வா, ஊட்டி வரிக்கு தில்லை கத்திரி சட்டினி.
இந்த பாட்டை கேட்கும் போதே சாப்பிடணும் போல இருக்குது தானே. ஆனா நம்ம வீட்டு குழந்தைங்க இந்த மாதிரி சாப்பாட்டையா கேக்குறாங்க? ஜங்க் ஃபுட்டுங்கிற அந்த குப்பை உணவு தான் ரொம்ப பிடிக்குது. அந்த ஜங்க் ஃபுட்டோட நிறம், தோற்றம் இதெல்லாம் குழந்தைங்கள வா வான்னு கூப்பிடுற மாதிரியே இருக்கு. அந்த குழந்தைங்களும் இதுலயே தான் போய் விழுகுதுங்க. ஆனா இதை சாப்பிடுறதுனால விளையிற தீமைகளை இந்த குழந்தைகள் உணர்றது இல்ல. அதை எடுத்து சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை தானே. அதுக்காக தான் உணவே மருந்துல இந்த மாதிரியான ஜங்க் ஃபுட் எல்லாம் தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவை எப்படி எடுத்துக்கிறதுங்கிறத குறித்து இன்னைக்கும் சொல்றதுக்கு நம்மளோட இணையிறாங்க Siddha மருத்துவர் வி ரத்னம் அவர்கள்.
ஓமவல்லி இதை வளர்க்கறதே ரொம்ப ஈஸி. இது ஈஸியாக வளர்றதுனாலயோ என்னமோ நம்ம அதனோட முக்கியத்துவத்தை யாரும் பெருசாக தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஆப்பிளில் என்ன சொல்லுவாங்க, தினம் ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க, நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே சொல்லி சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஆப்பிள் எவ்வளோ விற்குது? கிலோ இரநூத்தம்பது ரூபா விற்கிறது. அதனால் அதை வாங்கி சாப்பிட்டு நல்லா உடம்ப வச்சுக்குவோம் அப்படின்னா எல்லாராலையும் முடியாது இல்லையா? அதுக்காக தான் இந்த ஓமவல்லி இயற்கை நமக்கு ரொம்ப எளிய முறையில் வளர்கிற மாதிரி கொடுத்துருக்குங்க. இந்த ஓமவல்லி இலையானது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை ஊக்குவிக்கும். இது நம்மளோட எலும்புகளுக்கெல்லாம் வன்மை தருங்க. மூட்டு வலி இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு ஓமவல்லி இலை ரொம்பவே உதவி பண்ணுதுங்க. கொலஸ்ட்ரால் அளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுல பேருதவி புரியுது. கொசு விரட்டுறதுக்கு நிறைய க்ரீம் போட்டுக்கிறோம், கொசுவத்தி வாங்கி வைக்கிறோம். இதனால நிறைய ஒவ்வாமை ஏற்படுது. ஆனால் இயற்கையான முறையில் இந்த ஓமவல்லி இலை கொசுவை விரட்டி அடிக்கும். கொசுவை மட்டும் இல்லைங்க, விஷ ஜந்துக்களையும் இது பக்கத்தில் அண்டவே விடாது. இது இருக்கிற இடத்துல பூச்சிகளும் அவ்வளவா வராது. இயற்கையான முறையில் விஷ முறிவை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த ஓமவல்லிக்கு இருக்கு. தோல் படை, அரிப்பு, எரிச்சல் இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த இலையோட சாறை அரைச்சு அந்த இடத்துல போட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் அறவே போய் நல்ல பழைய மாதிரி தோல் நமக்கு ஆயிடும். இது பாக்டீரியா, பூஞ்சை இதெல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய பண்பு வந்து இதுக்கு உண்டு. ஓமவல்லி இலைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பலன்தான் அது. இருமல், சளி இதெல்லாம் போக்கும். இருமலுக்கெல்லாம் இது உடனடி நிவாரணம் கிடைக்கும். இதை வாயில் போட்டு அப்படியே மென்னிங்கன்னா போதும், அந்த சாறு உள்ளே இறங்க இறங்க இருமல் வந்து சரியாயிடுங்க. இந்த இலையோட மணமே நம்மளோட மன அழுத்தத்தை போக்கும். இதை எப்படி வேணாலும் நம்ம சாப்பிடலாம். சமையல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இதை வச்சு பஜ்ஜி போடலாம். இந்த இலையை வச்சு ரசம் வைக்கலாம். இந்த இலையை வச்சு குழம்பு வைக்கலாம். இவ்வளவும் நம்ம சமையல்லையே இந்த இலையை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். இந்த இலை சாறை எடுத்து அப்படியேவும் குடிக்கலாம். அதோட தேன் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தால் இருமல், சளி இதெல்லாம் அறவே போயிடுங்க. காய்ச்சல் வந்தது அப்படின்னா ஓமவல்லி இலையை குடிநீராக்கி குடிக்கலாம். இந்த இலை வந்து கசப்பாலாம் இருக்காது, நல்லா மணத்தோட இருக்கும். இந்த இலையை சாப்பிட்றதும் குழந்தைங்க விரும்பியே சாப்பிடுவாங்க. இலையை வந்து நல்லா அலம்பிட்டு அப்படியேவும் சாப்பிட கொடுக்கலாம்.
இணைந்தே இருங்கள் திருச்சி வானொலி அலைவரிசைகளோடு.